A N N அக்கா அவர்கள் வழங்கிய பத்தாயிரம் ரூபாய் நிதி பங்களிப்பின் ஊடாக அம்பாறையில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு இந்த அன்னதான உணவு வழங்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதானத்தை வழங்கி வைத்த நடைபெறக்கூடிய ஏ என் அக்கா அவர்களுக்கு மிக்க நன்றிகளையும் பாராட்டுக்களையும் வன்னிமைந்தன் டிக்டாக் தளமும் எதிரியிடையே தெரிவித்துக் கொள்கிறது. உங்கள் போன்ற இந்த சிறந்த அன்னதான நிகழ்வினால் இன்று பல குடும்பங்கள் அங்கே பசியாறி இருக்கின்றன. எனவே மிக்க நன்றி அக்கா.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன?